பெரம்பலூரில் விவசாயி ஒருவர் வளர்த்த ஆட்டுக்குட்டிக்கு மனித உருவில் ஆட்டுக்குட்டி ஒன்று பிறந்துள்ளது. இதை பார்த்த கிராம மக்கள் ஆச்சரியத்துடன் அந்த ஆட்டுக்குட்டியை பார்த்து சென்றனர்.
பா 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 பா.
தண்ணி போட்டீங்களா?
அது பாப்பாவுக்கு.
கொஞ்சம் தள்ளி காமிங்க, உங்க உடம்பு ஒட்டிக்கிட்டு வைக்காதீங்க. கொஞ்சம் இந்த இழுத்து காமிங்க. குட்டி இந்த பக்கம் நல் நவுத்தி காட்டுங்க.
கண்ணுமே உள்ள.
கண்ணை கொஞ்சம் நீக்கி விடுங்க.
ஆடுதான் தம்பி.
தலை, அது கண்ணு வாய்க்குள்ள வாய்க்குள்ள இருக்கு.
கண்ணு ஒரு மாதிரி இருக்கு தம்பி.
ஆ, அதுதான், அதுக்கு தான் கண்ணு தெரியும்.
கண்ணு வாய்க்குள்ள போய்
தெரியுங்களா?
அது ரெண்டும் சேர்ந்தே இருக்குப்பா.
சார்
ரெண்டு கண்ணு சேர்ந்தே இப்படி இருக்குங்க.
இல்ல, நம்ம குண்டு மாதிரி குண்டடிக்கிற மாதிரி இருக்கு தம்பி.
அது மூக்கு இல்ல.
இல்லை, எங்க நிக்குதுங்க?
அங்க அங்க போயிட்டாங்க சார், எல்லாம் அங்க ஓடிட்டாங்க. இவ்வளோ நேரம் இங்க தான் சார்
ஆடு பக்கத்துல இருந்தா தானே உங்களுக்கு தெரியும் ஆடு மேய்க்கிறவங்க.
சொல்லுங்க, நான் இங்க ஒரு
இந்தம்மா, உனக்கு மரியாதை சொல்றாங்க போம்மா, நீ உனக்கு காசு வீடு தேடி வரும்.
இல்ல இல்ல, நான் சந்தைக்கு போறேன், வேலை இருக்கு எனக்கு.
அவ சொல்றா, இந்த நாய்ங்கெல்லாம் எனக்கு முன்ன தெரியாது பின்ன.